வந்து லைக் விவசாயிகள் வந்து மதிப்பு கூட்டுற பொருட்கள் இருக்கு. இப்போ இந்த சீசன்ல வந்து ஆஹ் முருங்கைக்காய் நிறைய இருந்துச்சு. அப்ப முருங்கைக்காய் தொக்கு வந்து ஒரு ஃபார்மர் செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ அது வந்து ஒரு ஃபேமிலி தான் வந்து செஞ்சாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் எங்களோட குரூப்ல வந்து நாங்க இந்த ஸ்டோருக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கிறோம். அந்த குரூப்ல வந்து போஸ்ட் பண்றோம். பண்ணும்போது கஸ்டமர்ஸ் வந்து ரிப்ளை பண்றாங்க, எனக்கு இதுல இருந்து ஒரு பாட்டில் தாங்க அந்த மாதிரின்ட்டு. அதுவுமே ப்ரிசர்வேட்டிவ் ஃப்ரீயா தான் வச்சிருக்கிறோம். இப்போ லாஸ்ட் சீசன் வந்து ம், மாங்காய் சீசன் இருந்துச்சு. அப்ப தோத்தாபுரி மாங்காய் வந்து நிறைய காய்ச்சிருந்துச்சு. ஆனா மார்க்கெட்ல ரேட் இல்ல. இப்போ அதை நாங்க என்ன செஞ்சோம் அப்படின்னா, நம்மளுடைய அந்த அப்போ உள்ள அந்த மிட்டாய் செய்வோம் இல்லையா, மாங்காய் மிட்டாய் செய்வோம்ல, அதே வந்து செஞ்சு குட்டி குட்டி ஸ்லைசஸா போட்டு அதை நாங்க ஒரு ப்ராடக்டா இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதுக்கு முந்தின சீசன் பாத்தீங்கன்னா நெல்லி. நெல்லி சொல்லும் போது நெல்லிக்காவை வந்து நாங்க மிட்டாய் பண்றோம். அதுவும் வந்து லைக் இந்த கான்சாரி சுகர்னு சொல்லக்கூடிய இயற்கையான விவசாய சுகரை வச்சு, இயற்கை விவசாய அஹ், சர்க்கரையை வச்சு ப்ராசஸ் செய்யறோம். ஸோ அதுவுமே வந்து நல்ல ஃபீட்பேக். அந்த ப்ராசஸ் பண்ண அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்துக்குமே நல்ல வரவேற்பு இருந்துச்சு.